அகத்தியான் பள்ளி என்ற அருள் பொழியும் தலம் அருள் நிறைந்த அன்னை மங்கை நாயகியுடன் கருணை நிறை அப்பன் அகத்தீஸ்வரன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். அருள் நிறைந்த திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். யமனுக்கும் அகத்தியருக்கும் அருளியவா, எமக்கும் அருள் தந்து அருளிடவா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம் சிவ ஓம் சக்தி ஓம். மூவரும் பாடிய திருப்புகழூர் தளமதிலே தீயவர் வாடிய குறை போக்கி அருள் புரியும் கருணை மிகு அன்னை கருந்தார் குழலிவுடன் பெருமை மிகு அப்பன் அக்கினி புரீஸ்வரன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். கருணை மிகு திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். கல்லையும் பொன்னாக்கி அருளியவா, எங்கள் தொல்லையும் உடன் விலக்கி அருளிடவா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம் சிவ ஓம் சக்தி ஓம்.
அப்பனை அடைய அன்னை தவமிருந்த அப்பர் பாடிய திருகன்னியூர் தலம் வாழும் அருள் நிறை அன்னை கௌரி அம்மை உடனாம் அருள்மிகு அப்பன் அக்கினி புரீஸ்வரன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். கருணை மிகு திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். அன்னையின் எண்ணம் ஈடேற அருளியவா, எங்களின் எண்ணமும் ஈடேற அருளிடவா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம்.
அக்னி வழிபட ஆளுடை பிள்ளையும் அப்பரும் பாடிய திருக்காட்டுப்பள்ளி தலமதிலே எழுந்தருளும் அருள் நிறை அன்னை அழகம்மை உடன் உறையும் அருள்மிகு அப்பன் தீயாடியப்பன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். தயை நிறைந்த திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். சுட்டரிக்கும் அக்கினிக்கு அருள் புரிந்த நீவி எட்டு திக்கும் எமை காக்க அருள்வீரே வாரீர். ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம் சிவ ஓம் சக்தி ஓம்.
அப்பர் பாடிட ஆரூரின் தெற்கிலிருந்து அருள் பாலிக்கும் அருள் நிறை அன்னை வண்டார் குழலி உடனுறை அருள்மிகு அப்பன் அகிலேஸ்வரன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். அற்புதம் செய்யும் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். சண்டருக்கு அருளியவா மாட்டுரைக்க உதவியவா தண்டனிடும் எங்களுக்கும் அருளை பொழிய வா வா வா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம் சிவ ஓம் சக்தி ஓம்.
சித்தர்களும் பக்தர்களும் பரிவுடன் போற்றும் மணக்கால் ஐயம்பேட்டை தலமீதில் வாழும் அருள் நிறை அன்னை ஏலவார் குழலி அருள் நிறை அப்பன் பிரியாதீஸ்வரனின் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். ஆட்சி செய்யும் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். பிழை பொறுக்க வேண்டுமையா தவம் சிறக்க வேண்டுமையா சித்தர் பக்தர் ஹரியோடு பித்தரமை காத்திடவா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம் சிவ ஓம் சக்தி ஓம்.
உயிர்கள் அடங்கிய கலசம் தங்கிய கலசநல்லூர் திருத்தலத்தில் அருள் பாலிக்கும் கருணை மிகு அன்னை அமிர்தவள்ளி உடனாகிய அருள்மழையப்பன் அமிர்த கலசநாதன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். அருள் நிறைந்த திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். ஊழி பெரும் காலத்திலும் சாக்கியர்கள் காலத்திலும் ஊக்கம் தந்து உயிர்களை வாழ வைக்கும் மன்னலே, ஊறுகள் நேராது பாபங்கள் சேராது ஊன் உருகி அழைக்கின்றோம் அருள் செய்ய வா வா வா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம். நாயனார் மூவரும் பட்டரும் பாடிய வீரட்டத்தலமான திருக்கடையூரில் கருணையோடு அருள் பாலிக்கும் அன்னை அபிராமி உடனாகிய அப்பன் அமிர்த கடேசன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். பாபம் தீர்க்கும் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். அன்பின் மிகுதியால் செய்த தவறினை அன்னையே அருளுடன் மாற்றித் தந்த அன்பர்க்கு அபயம் தர யமனையே சம்ஹரித்த அண்ணலே அருள் புரிய வா வா வா. ஓம் ஓம் சிவ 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 ஓம். பிரம்மதேவர் வழிபட நீலநக்க நாயனார் மங்கையர்க்கரசியும் பிறந்த தலமான திருச்சாத்த மங்கைதனில் அருள்நிறை அன்னை இருமலர் கண்ணம்மை அருள்நிறை அப்பன் அயவந்தீஸ்வரன் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். சாபம் தீர்க்கும் திருவடிகளே சரணம். அம்மையப்பன் திருவடிகளே சரணம். பிரம்மனுக்கு சாபம் தீர நாயனார்கள் பிறந்திட விரும்பிய வரம் தரும் அம்மையப்பவாவா. ஓம் ஓம் சிவ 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 ஓம் ஓம் ஹர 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 ஓம் ஓம் பவ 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 ஓம் சிவ ஓம் சக்தி ஓம்.